जटाटवी गलज्ज्वलत्प्रवाह पावितस्थले गले विलम्बिलम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां डमट्टमट्टमट्टमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिवं।
हर हर शिव शंकर नीलकंठ गंगाधर आए शरणम तिहारे। ज्ञान ऐसा विशाल बैठे हो मृगनैन छाए माथे चंद्र विराजे।
ना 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 ना। जटाकटाह सभ्रम भ्रमन्निलिम्ब निर्झरी विलोलवीचि वल्लरी विराजमान मूर्धनि।
धगत् धगत् धगज्ज्वलल्ललाट पट्ट पावके किशोर चन्द्रशेखरे रति प्रदीक्षिणं मम धराधरेन्द्र नन्दिनी विलास बन्धु बन्धुरा स्फुरद्दिगन्त सन्तति प्रमोदमान मानसे कृपा कटाक्ष धोरणि निरुद्ध दुर्धरापदि क्वचिद्दिगम्बरे मनो विनोद मे तु वस्तुनि।
जटाभुजङ्ग पिङ्गला स्फुरत्फणामणि प्रभा कदम्ब कुङ्कुमाधवा प्रलिप्त दिग्वधूमुखे।
मदान सिन्दूर स्फुरत् वगुत्तरीय मे दुरे मनो विनोद वर्धितं बिभर्तु भूत हर हर शिव शंकर कालकंठ डमरूधर काशी कैलाश वासी मृत्युंजय भूतनाथ दानी अवठर हो दर्शन कल्याणकारी।
ना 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 ना।
भगवति हे शितिकण्ठ कुटुम्बिनि भूर कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। ऐगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्य शिरोदिनि वासनि विष्णुविलासनि जिष्णुते। भगवति हे शितिकण्ठ कुटुम्बिनि भूर कुटुम्बिनि भूरि कृते Jaya Jaya He Mahishasuramardini Ramyakapardini Shailasute. Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya.
உங்களோட அன்பு இப்ப அவங்களுக்கு தொல்லையா தெரியறதுக்கு காரணம் என்ன தெரியுமா தங்கம்? உண்மையை சொல்லிட்டா அவங்களுக்கு நீங்க வேணாம். அதனாலதான் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் முடிச்சு போட்டுக்கிட்டு உங்களை கழட்டி விட பாக்குறாங்க. வலிக்குதுதான் இல்ல? நான் ஒத்துக்கிறேன், எனக்கும் ஒரு காலத்துல காதல் தோல்விலாம் இருந்திருக்கு. ஆனா தங்கம், உங்க விஷயம் என்ன தெரியுமா? கிடைக்கிற வரைக்கும் அவசரம், கிடைச்சதுக்கு அப்புறம் அலட்சியம். இப்ப அதுதான் உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பார்ட்னர் உங்க லைஃப் பார்ட்னரா வந்து அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா? யோசிங்க. அனுபவம் தான் தங்கம். இந்த அனுபவம் தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் பண்ண வைக்குது. அவங்கள மன்னிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு துரோகம், அப்படிப்பட்ட ஒரு வழியை நீங்க கடந்து வந்துட்டீங்க. முடிஞ்சா மன்னிக்க பாருங்க, முடியலையா விட்டுருங்க. ஆனா என்னைக்கும் மறந்துடாதீங்க தங்கம்.
ஏமாறுற வாழ்க்கை சூப்பரா இருப்பான், ஏமாத்துற வாழ்க்கையில அங்கேயே இருப்பான். நாங்களாம் ஏமாந்தவங்க. அதனாலதான் வேற வழி கொடுக்குறோம். ஆண்டவங்க பெருசா உட்காந்து. சோ ஏமாறுறது தெரியாமல ஏமாற மாட்டோம். எப்படி தெரியாம நான் அன்பை கொடுத்துட்டேன் அப்புறம் நான் உங்களுக்கு திருப்பி அன்பு கொடுப்போம், நிறைய அன்பு கொடுப்போம். அது உங்களுக்கு ஏமாத்தமா தெரியுது, எனக்கு தெரியும் நீ ஏமாத்துறேன்னு.
கரெக்டு. அன்புல ஏமாத்த நீங்க என்ன பண்ணுவீங்க நீங்க?
அது அதை ஏமாற்றமா எடுத்துக்கவே முடியாது தங்கச்சிமா. நீ என்னை ஏமாத்திட்டு போயிட்ட, நான் உன்னை மனசறிஞ்சு ஏதாவது சொல்லிட்டு வச்சு நடத்தணும். ஏன் அப்படின்னா நான் உண்மையா இருந்திருக்கேன், நீ போலியா இருந்திருக்க. உண்மைக்கு எப்பவும் அழகு. அப்ப நீ ஏமாத்திர முடிவு பண்ணி நீ முதலே பழகிட்ட, அவ்வளவுதான். என்ன ஆயிட போகுது? கோடி ரூபாய் சம்பாரிச்சிருவியா, வீடு கட்டிடுவியா, கடைசியா போகும்போது இதெல்லாம் கொண்டு போயிடுவியா? நீ எதையும் கொண்டு போக முடியாது. இருக்கிற வாழ்க்கை கொஞ்சம் தங்கச்சிமா, அதுக்கு சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவோமே.
புருஷன் வண்டி தான் உங்களை நல்லா பார்த்துக்குவான். அவன் அடிக்கிறானோ இல்லை கொடுமை கொடுக்குறானோ அவனை தானே போ நீங்கள் நம்பின்னு நல்லா பார்த்துக்குவான்னு எல்லாம் ஆயிட்டு பிறகுன்னா அவனை நடு ரோட்டில் விடுறீங்க. அம்மா அப்பா அம்மா பேச்சு கேட்டு அப்பா அம்மா கூட போய் பூந்துக்கிறீங்க. எவ்வளோ நாள் பார்த்துக்குவாங்க? ஒரு வயசு மட்டும் தான் உங்களுக்கெல்லாம் வீட்டில் மரியாதை. அதுக்கப்புறம் ஒரு வய ஒரு வயசு ஆயிடுச்சுன்னா உங்களெல்லாம் ஒரு மயிரை பார்த்துக்க மாட்டாங்க வீட்டில். ஏன்னா அது அப்பா அம்மாவுக்குலாம் தெரியும் அந்த வழி என்னன்னு. உங்களுக்கெல்லாம் இப்போ டைம் பாஸ் ஆயிட்டுக்குது, ஃபேஷன் ஷோ ஆயிட்டுக்குது. ஒருத்தனை விட்டா இன்னொருத்தன், இன்னொருத்தனை விட்டா இன்னொருத்தன்னு. அதுக்கு பேர் வந்து காமம் சூடு. வேற மாதிரி லைனில் போனேன்னு ஆசை இருந்துச்சுன்னா கல்யாணம்லாம் பண்ணிக்காதீங்க. வேற எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போயிட்டு நல்லா இருந்துன்னு எய்ட்ஸ் கிட்ஸ் வர வச்சு செத்துருங்க. ஒரு பையன் வாழ்க்கையை நாசம் பண்ணாதீங்க. உங்களை நம்பி தானே வரானுங்க, நீங்கள் தானே உங்களுக்கு நினைக்கிறாங்க. பாவம் எவ்வளோ வாழ்க்கை எங்கெங்க போயிட்டு எங்கெங்க போய் குச்சின்னு கஞ்சாச்சுன்னு நாசமாக போயிக்கிறாங்க உங்களால.